கும்பராசி மெய்யன்பர்கள், <laughs> கும்பராசி அது ஒரு ஜம்பராசின்னு சொல்லலாம். கும்பத்தில் பிறந்தவன் ஜம்பம் அதிகம் இருக்குன்னு சொல்லுவாங்க, பழமொழி இருக்கு. இப்போ நிலைமை என்னன்னா, ராகு அங்கே உங்கள் தலையில் உட்காந்துட்டார். பிடிச்ச மேலுக்கு 3 கால் நிற்பீங்க. முதல்ல நீங்கள் அப்படித்தான். இப்போ பிடிச்ச மேலுக்கு 3 கால் பெரிய தப்பு, சிந்திச்சு செயல்படணும். ஏன்னா 2ல் சனி உட்காந்துருக்கார் உங்களை அவரு. எல்லாமே உங்கள் எதையும் போய் நீங்கள் ஜாமீன் போடுறது போய் ஏற்றுக்காதீங்க, உங்கள் தலையில் விழுந்துடும். கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு துன்பமான நேரம் இந்த ஆண்டு. நான் பதிவு பண்ணுறேன், கவனம். வாயை கொடுத்து மாட்டிக்காதீங்க. சனி வாக்கில் ரெண்டாம் வீட்டில் சனி. எங்கேயாவது ஜாமீன் கீமீன் கொடுத்தீங்கன்னா முடிஞ்சு கதை, சுத்தம். தூரம் நின்று உதவி செய்யுங்கள். கையெழுத்து இதில் போய் மாட்டிக்காதீங்க. அது மட்டும் இல்லை, கும்பத்தில் ராகு நிற்கிது இப்போ, தலை ராகு. பிடிவாத எதுலையுமே பிடிவாத குணத்தை விட்டுருங்க, கை விட்டுருங்க. அடுத்தவங்களை அப்சர்வ் பண்ணி அடுத்தவங்க சொல்கிறாங்க சிந்திச்சு செயல்படுங்க. அதே மாதிரி 5ல் குரு, அது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி 5ல் போய் பஞ்சம பாக்கியத்தில் நின்று உங்களுக்கு வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா தனுசுவை பார்க்குறாரு அவர். அப்போ கும்ப தனுசுவை பார்க்கும்போது 8ஆம் அவருடைய பார்வையை வந்து எங்கே படுது? தனுசில் படுது. அப்போ உங்களுக்கு வந்து பெரிய மிகப்பெரிய மாற்றத்தை வந்து குரு உங்களுக்கு கொடுப்பார். அது 5ல் ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி 5ல் போய் பஞ்சம பாக்கியம் இருக்கார்ல. இந்த ஆண்டு கும்பராசிக்காரருக்கு திருமணங்கள் நடக்கிற ஆண்டா, குழந்தை பிறக்கிற ஆண்டாவும் இருக்கும். அதில் மாற்று கருத்து ஒன்றும் கிடையாது, சரியா? அதெல்லாம் சிறப்பாக இருக்கும். என்ன அப்படின்னா பிடிவாத குணத்தில் தான் நீங்கள் மாட்டிக்கிங்க. நான் இதை செஞ்சே தீர்வேன்னு போனீங்கன்னா சிக்கலாயிரும். செய்யலாமான்னு யோசனை பண்ணணும், அதுதான், வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி வந்து மற்ற கிரகங்களுடைய நிலைப்பாடெல்லாம் குரு நல்லா இருக்கார். குரு நல்லா இருந்தாலே போதுமே, எப்படியோ காசு பண சேர்க்கைகள் அதெல்லாம் வரும். காலபுருஷ தத்துவத்தின்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசி 11ஆம் இடமாக வருது. அப்போ 11க்கு இன்றைக்கி 11ஆம் இடத்துக்கு காலபுருஷ தத்துவத்துக்கு 11ஆம் இடம் வந்து அந்த ராசிக்கு அதிபதி எங்கடா இருக்கான்னு உங்களுடைய சுயபலத்தால் முன்னேறக்கூடிய ஆண்டு. அதையும் சொல்லிடுறேன். நீங்கள் முயற்சித்தால் முடியும். முயற்சி பண்ணிங்கன்னா முன்னுக்கு வந்துடுவீங்க இந்த ஆண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி 2ல் இருக்கார். அவரு தனம், குடும்பம், ஸ்தானம் எல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணால் மட்டுமே ஜெயிக்கும். யாரை நம்பியும் கிடையாது. நீங்களாக முயற்சி எடுத்தீர்கள் என்றால் வெற்றி பெற்று விடுவீர்கள் இந்த ஆண்டு. ஏன் அப்படின்னா நீங்களும் போக வேண்டிய இடம் வேறு எங்கேயுமே இல்லை, திருநள்ளாறு தான். ஏன் சொல்கிறேன், சனீஸ்வர பகவான் உங்கள் தலைவரையே நீங்கள் பாருங்கள். கும்பத்துடைய தலைவன் சனி தான். அவரே 2ல் போய் உட்காந்துட்டார். எல்லாம் அவரால் தான் நடக்கணும். தனம், வாக்கு, குடும்பம் அங்கே போய் உட்காந்தார் அவர். திருநள்ளாருக்கு சனிக்கிழமை அன்னைக்கு போயிருங்க. நீலோத்பலம் பூவால் சனீஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு தேங்காய் பழம் எல்லாம் உடைச்சிட்டு கருப்பு துணி தானமாக கொடுத்துட்டு அந்த சனிக்கிழமை அன்னைக்கு அந்த நலத்தீர்த்தத்தில் நீராடி வளம் வந்து சாமி கும்பிட்டு வாங்க. இந்த ஆண்டு அமோகமாக சிறப்பாக உங்களுக்கு காகத்துக்கு சோறு வைங்க, சிறப்பாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு உங்களாலேயே நீங்களே உங்களோட சுய பலத்தால் முன்னேறக்கூடிய ஆண்டு. இப்போ மாணவர்கள் அதே மாதிரி தான், கல்வி செல்வங்கள்லாம் நீங்கள் முயற்சித்தான் முடியும், அவ்வளோதான். ஆக இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்புக்குரிய ஆண்டாகவே இருக்கிறது. ஆகவே என்பர்களே, முதல்ல நான் சொன்ன மாதிரி கும்பராசி என்பர்கள் முதல்ல நான் சொன்ன மாதிரி அப்படி இப்படி செய்து, எப்படி அப்படின்னு சொல்ல முடியாது. எப்படி திருநள்ளாறு போகிறது, சனீஸ்வர பகவானுக்கு நிலோத்பல பூவை, அதாவது சங்கு புஷ்பத்தை சாத்துறது, கருப்பு ட்ரெஸ்ஸு கொடுக்கறது, எள்ளு தானம் பண்ணுறது, இதை நான் சொல்ல மறந்துட்டேன், எள்ளு தானம் பண்ணுறது, இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு சனீஸ்வர பகவானை சனிக்கிழமை தோறும் வணங்கிக்கிட்டு இந்த ஆண்டில் சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு காரியத்தை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா, சனி ஓரையில் ஆரம்பிச்சிங்கன்னா அது மிக பெரும் மாற்றத்தையும் வெற்றியையும் உங்களுக்கு தரும். ஆகவே இப்படி செய்து அப்படி வாழுங்கள் கும்பராசி என்பர்களே.